ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி வசித்தான். அவனுக்கு ஒரு அற்புதமான வாத்து இருந்தது. அந்த வாத்து ஒவ்வொரு நாளும் ஒரு பொன் முட்டை இடும். விவசாயி அதைப் பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு விவசாயிக்கு பேராசை வந்தது. நான் தினமும் ஒரு முட்டைக்காக காத்திருக்க வேண்டாமே. இந்த வாத்தின் உடல் முழுக்க பொன்னால் நிரம்பியிருக்கும். அதைக் கொன்றுவிட்டால் அனைத்து பொன்னையும் ஒரே நாளில் கிடைத்துவிடும் அவன் எண்ணினான். விவசாயி அவசர முடிவு செய்து வாத்தைக் கொன்றான். ஆனால் அதன் உடலில் பொன் எதுவும் இல்லை. நான் செய்தது பெரிய தவறு. ஒவ்வொரு நாளும் பொன் முட்டை தந்த வாத்தை இழந்து விட்டேன். தன் பேராசையால் தனக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பையும் செல்வத்தையும் இழந்தான். இந்தக் கதை நமக்கு ஒரு முக்கிய பாடம் சொல்கிறது. பொறுமை என்பது வெற்றியின் மூல கல். பேராசை மற்றும் அவசர முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடும். நம் வாழ்விலும் தொழிலிலும் நிதானத்துடன் செயல்பட்டு வளமான எதிர்காலத்தை உருவாக்குவோம். இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. மேலும் இவ்வகை நன்னடத்தை கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.